வணக்கங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பாப்பா பேர் VK பிரதீபா. 25/3/2003 பாப்பா பிறந்திருக்காங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா வேலூர். லக்கணம் மேச லக்கணம். திதி வந்து பார்த்திங்கன்னா அஷ்டமி தேய்பிறையில் பிறந்திருக்காங்க திதி. இவங்களுக்கு வந்து கிழமை வந்து செவ்வாய்க்கிழமை. அப்போ செவ்வாய்க்கிழமைன்னு கண்டிப்பாக செவ்வாய் தோசை இருக்காது. ராசி வந்து பார்த்திங்கன்னா தனுசு ராசி. நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா மூல நட்சத்திரங்க. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ராகு கேது இருக்குது. பாப்பா வந்து இப்போது டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்காங்க. இவங்களோட டேட் ஆஃப் பர்த் பார்த்திங்கன்னா 2003 பிறந்திருக்காங்க பாப்பா. அப்போது தேதி வந்து பார்த்திங்கன்னா 3ஆம் தேதி 25/3/2003 பிறந்திருக்காங்க. இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் உங்ககிட்ட இருந்தால் கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். அதாவது இவங்க பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 98லேருந்து பார்க்குறாங்க. 98, 99, 5 வயசு டிஃப்ரெண்ட்டு. மீறி போனால் ஒரு 6 வயசு டிஃப்ரெண்ட்டுக்குள்ளே நல்ல ஒரு வேலையில் இருக்கணும். இல்லைன்னா ஏதோ ஒன்று நிரந்தர வருமானம் இருக்கிற மாதிரி நல்லா சொந்த தொழில் நல்லா செய்யணுங்க. பையன் வந்து நல்லா டிகிரி ஏதோ எனி ஒன் டிகிரி முடிச்சிருக்கணும். அப்பா வந்து ஆர்மியில் இருக்கார். அம்மா வந்து சத்துணவு அமைப்பாளராக இருக்காங்க. பாப்பா இப்போ டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் இதுக்கு ப்ரிப்பேர் கோர்ஸ் வந்து இப்போ சென்னையில் படிச்சுட்ருக்காங்க. தங்கச்சி ஒன்றுங்க. ஃப்ளாட் ஒரு 2 இடத்துல இருக்குது. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல இதாக இருந்துச்சுன்னா 100 பவுன் வரைக்கும் கூட போடுவாங்க. நல்லா ஒரு வசதியான குடும்பம்தான். அந்த மாதிரி இருந்தால் நீங்கள் வந்து என்னை தாராளமாக காண்டாக்ட் பண்ணலாம். திருமண அமைப்பாளர்கிட்ட இருந்தாலும் நீங்கள் தாராளமாக காண்டாக்ட் பண்ணலாம். அன்பான நாடார் சொந்தங்களுக்கு அன்பு வேண்டுகோள். இந்த சேனலை புதுசாக நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டுங்க. நாடார் சொந்தங்களுக்கு வந்து அனைத்து மாவட்டத்தில் இருக்கிற நாடார் சொந்தங்களும் ஒன்றுக்கு ஒன்று இந்த லிங்க் இருக்கிறத ஃபார்வேர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நம்மளோட சமுதாயத்தில் வந்து இந்த லிங்க் அதிகமாக பரவ பரவ அங்கங்கே இருக்கிற பொண்ணுக்கு ஜாதகம் பையன் ஜாதகம் நம்ம குரூப்புக்கு வரும். நான் வெறும் பதிவு கட்டணமாக 501 ரூபா மாத்திரம் வாங்கிக்கிறேன். ஜாதி சர்டிஃபிகேட் கேட்குறேன், ஏதாவது ஒரு அடையாள அட்டை கேட்குறேங்க. அவ்வளோதான் என்னோடய ஃபீஸுங்க. அதுக்கப்புறம் நான் எந்த விதமான கட்டணம் இது பண்ணுறதில்ல. இது ஒரு சேவையாக தான் பண்ணிகிட்ருக்கிறேன். நீங்கள் வந்து இதை அனைவருக்கும் பகிருங்க. நம்மளோட எல்லாம் ஒன்றிணைப்போம், வளம் பெறுவோம். வாழ்க வளமுடன்.